கையெடுத்த ரத்தம் வராது, தளபதி தளபதினா வரும். அந்த மாதிரி கூட்டம் தான் இங்க சேர்ந்துகிட்டு இருக்குனே.
எங்க ஓடல?
பொய் பேசுறியா? உன்னை எல்லாம் சட்டியில சோறு போட்டு சங்கிலியில கட்டி வைக்கணும் நாய.
வரக்கூடிய தலைவர் அல்ல மாதேஷ், வீட்டிற்கே வரக்கூடிய தலைவர்.
தவெக நிர்வாகிகள் மூலமாக வீடியோ காலில் இறந்தவர்களின் குடும்பத்தினருடன் விஜய் பேசியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
இவர் வீடியோ காலில் வரக்கூடிய தலைவர் அல்ல மாதேஷ்.
விஜயோட கோமாளி கூத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் விஜய் எவ்வளோ பெரிய காமெடியன், அரசியல் காமெடி.
உங்க உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி, உங்க நம்ம டிவிக்கு மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா? சாரி, இப்ப ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன். Sorry sorry.
வந்தாராம் அரியலூருக்கு கரண்ட் கட் பண்ணிட்டோமா? எது ஒக்கால ஓழி கரண்ட் நாங்க கட் பண்ணாம இருந்தா 1000 பேர் செத்து இருப்பாண்டா. எல்லாம் குரங்குக்கு பிறந்தவனுங்க. உட்கார்ல யாருன்னா சேர உடச்சிங்க.
நல்ல ஃபேமிலி இல்ல,
குட் ஃபேமிலி.
பிச்சை எடுத்தாலும் எடுக்குமே தவிர சேர திருடுவோமா?
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது.
திருடனுக்கு பிறந்த திருடன் பூரா மொத்தமா அந்த கட்சியில போய் சேர்ந்து, திருடன் பூரா மொத்தமா அந்த கட்சியில போய் சேர்ந்துட்டு 4 பவுன் சாலை சங்கிலி போட்டு நான் ஆட்டிக்கணும் வந்துக்குது, காட்டிக்கணும்.
குட் கொஸ்டின்.
அப்ப சொல்லி தொலை.
வருமா, ஆட்டிக்கணும் வருமா, எவனா அர்த்தம் போயிடுவானா? அது எங்க போலீஸ் கிட்ட சொன்னா நாங்க கண்டுபிடிச்சிட்டேன். நாட்டு மக்களை பாக்குறதுக்கு எங்களுக்கு போலீஸ் பத்தாத, நாங்க வேலையான்னு சுத்தி நிக்கிறோம். உனக்கு நான் எவன் திருடி இருப்பான் அந்த கூட்டத்தில்? அவனை தவிர வேற எவனா இருப்பான்?
ஆமா, மறந்தே போச்சுடா.
இல்ல நீ வரேன்னு சொல்லி 8 மணி நேரம் கரண்ட்டை கட் பண்ண அந்த மரக்கடை ஏரியால அத்தனை பேரும் கரண்ட் கம்பியில தான் மாத்தங்கிறான். இவங்களை என்னன்னு சொல்றது? குரங்கெல்லாம் இப்ப எதுவும் தாவறது இல்லை பத்தியா? குரங்கு ஏற்கனவே இப்ப தாவத பத்தியா? ஏன்னா இவனுக்கு ஆரம்பிச்சிட்டானுங்க. ஓ, நம்மளுக்கு பதில் இவன் வந்துட்டான், நம்ம தாவானான்னு முடிவு பண்ணிட்டு.
இவ்வளவு கொடூரமானவனாவா இருந்தேன். சே சே.
அதுல மைக் வேலை செய்யலையா? உன் மைக்கு வேலை செய்யலைன்னா நீ சொருவுறதை கரெக்டா சொருவலன்னு அர்த்தம்.
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
கேபிளை கட் பண்ணிட்டாங்க. ஜெயலலிதா இருந்தா உன் கேபிளையே கட் பண்ணிருக்க நேரம். ஞாபகம்
செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
உங்க அம்மா வயிற்றுல நீ கருவாகிறதுக்கு முன்னாடியே எங்க அண்ணன் தேர்தல் பிரச்சாரத்துக்கு உதயசூரியனுக்கு ஓட்டு கட்டு வெளியே வந்தவன். ஈரம் இருந்தால் உங்கள் இதயத்தில் கருணை. ஒரே ஒரு படம் ரஸ்கல் எடுத்துட்டு
முதலமைச்சரா மாபெரும் மனிதர், அவருக்காக ஒரு மணிமண்டபம், தானிய சேமிப்பு கிடங்குகள், இவை உலர் களங்களுடன் கூடிய கொள்முதல் நிலையங்களுடன் முட்டை சேமிப்பு கிடங்குகள் அமைக்கணும்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
ஊரும் நம்ம உறுதியா எங்க தேர்தல் அறிக்கையில செல்வோம் செல்வோம் சொல்வோம். சாரி, அவனை பாத்துக்கிறதுக்கு நல்ல மருத்துவ வசதி. சென்னை மகாணத்தோட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் அவருக்காக ஒரு மணிமண்டபம், மணிமண்டபம். தமிழ்நாட்டு மக்களுக்கு உணர்ச்சி ஊற்ற மட்டும், உணர்ச்சி ஊற்ற மட்டும், உணர்ச்சி ஊற்ற மண்ணும் கூட. மேகனூர்ல பிறந்த உறுதியா எங்க தேர்தல் அறிக்கையில செல்வோம், செல்வோம், சொல்வோம். சாரி, அமெரிக்காவுக்கு ஒத்தடி பாதை போதப்படும், போதப்படும்.
எனக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
ஆமா, அப்படியே கிளு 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 பெரிய மானா இருக்கு. மானா இப்ப மானம் கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். விட என்ன? ஏய் ஐடா, ஆட்டோ போறதுக்கு ஆள் தேடுறாங்க.
சுதந்திர போராட்ட வீரர் சர் சுவாமி ஐயர், கணித மேதை சீனிவாச ராமானுஜம், கம்ப ராமாயணம் தந்த சேக்லா.
ஆமா, ஒண்ணு இங்க தனியாள் இல்லைங்க சார், மாபெரும் மக்கள் சக்தியோட பிரதிநிதிங்க சார்.
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
அவங்க என்ன பண்றாங்க, அவங்க ஒய்ஃப் எல்லாம் போயிட்டு தப்பு தப்பா மார்க்கிங் பண்ணி போட்டு
சொல்றாங்களா, அதுக்கு ரிப்ளை பண்ணணும். இதுதானே கரெக்ட். ஒரு போரா இருந்தா கூட வந்து நியாயத்தோட தான் நம்ம போர் செய்யணும். பிலோ the belt ரொம்ப அசிங்கப்படுத்துறது, போட்டோஸ் எடுத்து எடிட் பண்ணி போடுறது, வேற என்னோட ஃப்ரெண்ட்ஸோட போட்டோ எங்கேயாவது இருந்தா கூட அவங்களோட நான் இருந்தா கூட அதை தேடி பொறுக்கிட்டு வந்து எடுத்து வந்து போட்டு அதை அபியூஸ் பண்றது, இந்த மாதிரி கண்டினியூஸ் அபியூஸ் நடந்துகிட்டே.
அது என்னன்னா, அவங்க எல்லாம் வந்து பொண்டாட்டியோட இருக்காங்களா?
அப்படியா?
அது பொண்டாட்டியோட இல்லாதவங்களுக்கு ஒரு மன கஷ்டம் இருக்கு. ஒரு அது வந்து ஒரு நோய், காண்டா இருக்கும்,
காண்டா இருக்கும், மனநோய்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
இல்ல உங்களுக்காக தான் மாமா.
இல்ல வேற ஃபேமிலி கலாச்சாரம் எதுனா ஆயிடும்.
இல்ல இல்ல, கலாய்க்கிறதுனால நல்ல பேர் கிடைக்குமா?
குத்துவாங்களே 2026ல.
மூஞ்சிலியா?
குத்துல மூஞ்சில.
மூஞ்சிலியா?
எங்க தளபதி கால் தூசி அவனா வர மாட்டானுங்க.
இந்த இடத்துக்கு கலைஞர் நகர் அப்படின்ட்டு வைக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அது மட்டும் பத்தாது, அந்த இடத்துல கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
இவ்வளவு கொடூரமானவனாவா இருந்தேன். சே சே.
தளபதி வெறியனா இருந்தேன். அது வெறி அரசியல் வேறு, சினிமா துறை வேறு. ஒரு ரசிகர் மன்றத்திலிருந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, சரிங்களா? விஜய் ரசிகர் மன்றத்திலேருந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்போ அந்த கட்சியில் இருக்க அந்த ரசிகர் மன்றத்துக்குள்ளே இருக்கவங்களே அவங்க அவங்க பொண்டாட்டியே கூட்டு வந்து தாலியை கட்டிட்டு அந்த 2 கிராம் நகையை வாங்கிட்டு போவாங்க. அப்பயே அந்த அப்போ அவர் விஜய் ரசிகர், விஜய் நல்லவனா இருக்கலாம், அவர் பின்னாடி இருக்கவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்க்கணும்ல. அதை நீங்கள் ஏன் பார்க்க மாட்டீங்க? ம், விஜய் ரசிகர் மன்றத்தில் இருக்க ஒவ்வொரு ஆளும் நல்லவனா கிடையாது. அதில் இருக்க மேலே இருக்கவன் வந்து எல்லாமே ஊழல் தான் பண்ணுறாங்க, சரிங்களா? அவன் தன்னோட பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து 2 கிராம் தங்கத்துக்கு, வெறும் 2 கிராம் தங்கத்துக்கு, அப்போ 2 கிராம் தங்கத்துக்கு அவன் பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து தாலி கட்டினவங்க இப்ப அரசியலுக்குள்ள வந்துட்டாங்கன்னா என்னென்ன ஊழல் பண்ணுவாங்க சொல்லுங்க.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிலாம், பொழப்பத்தை புழுத்த வழியலாம், ஒரு 4 பேர்ட்ட மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே.
அவன் இருந்து போன நாத்தாரியை கட்டி பிடிச்சி படம் எடுத்துக்கிட்டு இருக்கியே.
இத பாக்குறவன், உலகத்துல பாக்குறவன் இந்த இனக்கூட்டத்தை கேடு கட்ட இனம் நினைக்க மாட்டானா? சொல்லுங்க. மானமும் வீரமும் உயிரென்று வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம் இப்படி மானம் கட்டு போய் அவர் இருந்து எந்திரிச்சு போயிட்டாரு. அந்த உதவி போய் உட்கார்ந்து படம் எடுத்துட்டு வருது. ஏ பைத்தியக்கார கூட்டம் நினைக்க மாட்டானாடா? சரி, ஒரு இனம் கேளிக்கைகளையும் பொழுதுபோக்குகளையும் அதிக நாட்டம் கொண்ட ஒரு இன மக்களை புரட்சிக்கு தயார் செய்ய முடியாது.
கம்பேர் பண்ணி தான் விஜய் எவ்வளோ பெரிய ஆகாவளின்றதை நம்ம சொல்ல வரோம். முதல்ல விஜய்
நீ அப்படி வரியா?
தமிழக அரசியலில் இப்போ தான் கத்துக்குட்டி, இப்போ தான் கால் எடுத்து வைத்து வைக்கக்கூடிய 2-3 காமெடியன்ஸ் தான் கூட இருக்காங்க. யாரும் விஜய் கூட கட்சியில் பெரிய அளவில் பெரிய அறிவுஜீவிகளோ, பெரிய கவிஞர்களோ, எழுத்தாளர்களோ, சர்வதேச அரசியல் தெரிந்தவர்களோ, தேசிய அரசியல் தெரிந்தவர்களோ, அரசியல் வித்தவர்களோ, சீனியர்களோ யாருமே கிடையாது. மூணே மூணு காமெடியன். உங்களுக்கு
நீ கேட்கறதுனால சொல்றேன்.
கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்துக்கு த்ரிஷாவோட கூட்டிட்டு கோவாக்கு போக தெரியுது.
ஆமா,
இங்க உள்ளூர்ல இருக்கிற கோயம்பேட்டுல இருக்க விஜயகாந்த் உடம்பு சரியில்லாத போய் பாக்கிறதுக்கு என்ன கேடுன்னு நான் கேட்கிறேன்.
ஆம்பளை இல்லையா சார்? ஹீரோயின் இருந்தா போயிட்டு இருப்பாரு. ஹீரோயின் இருந்தா ஓகே, தள்ளி அடிச்சு போயிட்டு சிங்கிள் மேனா போயிட்டு பார்த்து என்ன உதவிகள் எது.
யாரா நீ திடீர்னு சொல்ற? தவறுது, நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா. கையை விட்டாத, கையை விட்டாத, செத்தா ஒன்னா சாவான். ஆஹா, அதடி பாவா வர்றாயடா. ஐயோ, ஊரு ஒண்ணு கூடிட்டாங்கப்பா. இருக்காத இருக்காத, இதெல்லாம் காலை தட்டி விட்டு ஓடுறேடா. ஆத்தடி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி? எப்பா என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
கம்பெனி முத்திரையா? நம்ம எந்த கம்பெனில வச்சிருக்கோம்? ஏதோ அங்கு மர்க்கு நெய் கம்பெனி சொல்ற மாதிரி சொல்றாரே. ஏண்டா ராஜா, என்ன இந்த பக்கம் தனியா வந்திருக்க?
உன்ன பாக்கத்தான் காலையில இருந்து ஊரு பூரா தேடிக்கிட்டு இருக்க.
தலைவனுடைய முகத்தை பாருங்கப்பா முதல்ல.
மிளகா சட்னி எடுத்து மூஞ்சில ஊத்திடுவேன். ஓசில சாப்பிட்ற பண்ணிக்க உதாரு.